அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சல்பர் காஸ்மாஸ் செடி வளர்ப்பு பற்றியும் நம்ம வீட்டில் அந்த செடியை வைக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் முழுமையாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். சல்பர் காஸ்மாஸ் செடிங்கிறது பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான அழகான செடி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த செடி தாங்க காஸ்மாஸ் செடி. இந்த செடியை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால என்னென்ன பலன்கள்லாம் தரும் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். காஸ்மாஸ் செடி சூரியகாந்தி பூவை சேர்ந்தது. இது வெயில் காலத்தில் வச்சிங்கன்னா நல்லா பூ பூக்கும். வெயில் காலத்தில் தான் நிறைய பூக்கள் பூத்து குலுங்கும். அது பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடி 20 வகையான செடிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கலர்ஸும் நிறைய இருக்குது. எல்லோ, வைலட்டு, ஆரஞ்சு, பிங்க்கு, அதே போல் நிறைய கலர்ஸும் இருக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னா எல்லா காலத்துலேயுமே வைக்கலாம், எல்லா மண் வகையிலையுமே வைக்கலாம். களிமண்ணில் தான் வைக்கணும், செம்மண்ணில் தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு சிறிய தரையில் கூட நீங்கள் நோண்டிட்டு வச்சிங்கன்னா கூட அந்த இடத்துல கூட இந்த காஸ்மாஸ் செடி நல்லா துளிர் விட்டு வளரும். இதுக்கு ஆனால் தினந்தோறும் தண்ணீர் ஊற்றணும். இது வெயில் காலத்தில் தான் அதிகமாக பூ பூக்கும். மார்ச், ஏப்ரல், மே டைமில் பார்த்திங்கன்னா பூத்து குலுங்கும். அப்படியே நீங்கள் பறிக்க பறிக்க அடுத்த நாளே அதில் பட்ஸ் நிறையா அந்த மொட்டுக்கள் எல்லாமே பூ பூக்க ஆரம்பிச்சிரும். அதில் இருக்கிற ஒரு மொட்டு கூட வேஸ்ட்டே ஆகாது, எல்லாமே பூக்கும். அதை பார்ப்பதற்கு நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூவை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இந்த காஸ்மாஸ் செடி வெயில் காலத்தில் அதிகமாக பூ பூக்கிறதுனால சம்மர் சீசன் செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சிறிய இடம் இருந்தால் கூட போதுங்க, அந்த இடத்துல கூட வைக்கலாம். இதுக்கு பெருசாக தோட்டம் வேணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்கள் வீட்டில் ஒரு ஓரமாக ஒரு சந்து பகுதியில் கூட நீங்கள் நோண்டிட்டு வச்சிங்கன்னா நல்லா வளருங்க. இந்த பூ எதுக்கு வைக்கணும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். காஸ்மாஸ் செடியை அவங்க வீட்டின் முன்புறத்தில் அழகுக்காக நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆனால் அது அழகுக்கு மட்டும் கிடையாதுங்க, நமக்கு அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த பூக்கள் எல்லாமே தங்க பூக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பூக்கள் ஆரஞ்சு கலரில் இருக்கும் பாருங்கள். அதை பார்க்குறதுக்கு நமக்கு கண்ணுக்கு தங்க கலரில் இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றம் கொடுக்கும். அதனால தான் இது தங்க புஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காஸ்மாஸ் பூச்செடியை உங்கள் வீட்டில் முன்பகுதியில் தான் வைக்கணும், பின்புறத்தில் இந்த செடியை வைக்கக்கூடாது. ஏன்னா இதில் வாஸ்து தோஷம் நீக்கக்கூடிய ஒரு செடி. இந்த செடியை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால வாஸ்து தோஷம் நீங்கும், அதிர்ஷ்டம் ஏற்படும், பணவரவுங்கிறது அதிகரிக்கும். இதை நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸில் வச்சுருக்காங்க.
மலேசியா, மெக்சிகோ, அர்ஜென்டினா, பிரேசில் இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸில் இதை வந்து அவங்க தோட்டத்தில் அப்படியே பயிராகவே பண்ணுறாங்க. இதை ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, இந்த பூக்கள்லேருந்து விதை, அந்த இலை, வேர் எல்லாமே மலேரியா நோய்க்கு மருந்தாக பயன்படுது. இந்த செடியை நம்ம வைக்கிறதுனால நமக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. காஸ்மாஸ் செடியில் உள்ள சில பூக்களை பறிக்காமல் அப்படியே விட்டுருங்க. அந்த பூவில் விதைகள் உருவாகும். அந்த விதையை எடுத்து நீங்கள் 2 நாள் காய வச்சு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சதுக்கு பிறகு நீங்கள் அதை எடுத்து நீங்கள் எந்த இடத்துல ஊனணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அங்கே ஊனி வச்சுருங்க. இது வச்ச ஒரு வாரத்திலே மேலே நல்லா ஓரளவு ஒரு அடி அளவுக்கு நல்லா துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிரும். இது எப்போ நல்லா பூ பூக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 டேஸ்லேயே நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிரும். மேக்ஸிமம் 60 டேஸ் அல்லது மினிமம் ஒரு 50 டேஸில் 50 நாட்கள் உள்ள இதில் வந்து சின்ன சின்ன செடிகள்லேயே பூக்கள் நிறைய பூக்க ஆரம்பிச்சிரும். குளிர்காலம், மழைக்காலம், வெயில் காலம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது இந்த செடிக்கு. காஸ்மாஸ் செடியை நீங்கள் எந்த காலத்தில் வேணாலும் வைக்கலாம். காலையில், மாலையில் அந்த டைமில் வச்சுருங்க. ஆனால் இதுக்கு வந்து தினந்தோறும் தண்ணீர் ஊற்றணும். தண்ணீர் ஊற்றினா தான் அந்த செடி நல்லா துளிர் விட்டு நல்லா வளரும். அது ஒரு 50 அடி அளவுக்கு நல்லா பெருசாகவே வளர ஆரம்பிக்கும். காஸ்மாஸ் பூச்செடியில் நிறைய தேன் இருக்கும். அதை சாப்பிட்றதுக்காக வண்டு வரும், பட்டாம்பூச்சிலாம் வரும். இது பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்கும். அப்படி வர்றதுனால உங்களுக்கு அதனால் நன்மை தாங்க. அந்த தேன் சாப்பிட வரும். அந்த செடி நீங்கள் வச்சது அது வந்து ஒரு உயிர். செடிங்கிறது நம்ம எப்பொழுதுமே வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு உயிரை வளர்க்குறோம் அப்படின்ட்டு தான் அர்த்தம். அந்த உயிரிலிருந்து அதுக்கு உணவு கொடுக்குது. அப்போ உங்களுக்கு அது கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த காஸ்மாஸ் செடி உங்கள் வீட்டில் தென்கிழக்கு பகுதியில் வைங்க, அல்லது உங்கள் வீட்டுக்கு முன்புறத்தில் எங்கே இடம் இருக்கோ அந்த இடத்துல வைங்க. முடிஞ்ச வரைக்கும் பேக் சைடு வைக்கக்கூடாது இந்த செடியை. இந்த செடி வைக்கிறதுனால முக்கியமாக என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து தோஷம் எதுவாக இருந்தாலுமே நீங்கிடும், அதிர்ஷ்டம் ஏற்படும், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அதுக்காகவே இந்த செடியை நிறைய வீட்டில் அழகுக்காக மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்களுக்காகவும் அவங்க வீட்டு முன்புறத்தில் வச்சுருக்காங்க. இது எல்லா நாள்லையுமே பூத்துக்கிட்டே இருக்குங்க. தினந்தோறும் தண்ணீர் ஊற்றணும் இதுக்கு. இது 9 வாரங்கள் அதுக்குள்ளே பூக்க ஆரம்பிச்சிரும். நல்லா துளிர் விட்டு அழகாக இருக்கும். அது பார்க்கறதுக்கு நமக்கு துலுக்கஞ்சாமந்தி பூ சொல்லுவோம் இல்லையா, அதே போலயே இருக்கும் அந்த செடி, இலை, அந்த மொட்டு எல்லாமே. காஸ்மாஸ் செடி ஒரு 50 சென்டிமீட்டர் வளர்ந்த பிறகு அந்த பூக்களை தேடி வண்டு வரும். அப்போ வந்து அந்த இலைகளில் சிறு சிறு ஓட்டைகள்லாம் வச்சுருக்கோம், அதாவது பூச்சி வச்சுருக்கோம். அந்த டைமில் கொஞ்சமாக சாணமும் கொஞ்சமாக வந்து சாம்பல், இது ரெண்டையும் தண்ணியில் கரைச்சி அந்த செடி மேலே அப்படியே தெளிச்சு விட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு பூச்சியுமே வராது. நல்லா பூத்து முடிஞ்ச பிறகு நீங்கள் அதை அறுத்து விட்டிங்கன்னு வச்சுங்க இடையில இடையில, அப்புறம் திரும்ப துளிர் விட்டு வளர்க்க ஆரம்பிச்சிரும். அந்த செடி அப்படியே எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வளர வளர அதை கட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கூட அது நல்லா வளரும். அதே போல் தாங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அளவு வளர்கிறோம் அப்படிங்கிற, ஏன்னா அந்த செடியை எந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கிறோம், தண்ணி ஊற்றுறோம், அதை எப்படி குழந்த மாதிரி பார்த்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அந்த குடும்பம் நல்லா செழிப்பாக வளரும் அப்படின்றது ஒரு ஐதீகம்.
இந்த செடியில் பூக்கின்ற பூக்களை எல்லாம் நீங்கள் பறித்து உருளி வைக்கிறீங்க அப்படின்னா அதில் வச்சுக்கலாம். பூக்கூடையில் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம நிலைவாசலில் வைக்கும்போது அந்த பூ நல்லா பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்கும். பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த செடியோட விதை உங்களுக்கு கிடைக்கலனா ஆன்லைனில் அவைலபிளாக தான் இப்போ இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணாலே உங்கள் வீடு தேடி வந்துடும். இந்த செடி நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ அல்லது ரிலேஷன் வீட்லேயோ எந்த சர்க்கிளில் பார்த்தாலும் அவங்கள்ட்ட சொல்லி வைங்க. அவங்க அந்த விதையை எடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு 2 விதை கிடைச்சாலே போதும். இந்த செடி வச்ச கொஞ்ச நாள்லேயே உங்கள் வீட்லேயும் பூக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதிலேருந்து விதை எடுத்து நீங்கள் சேமித்து வச்சு அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் கொடுக்கலாம். அது கொடுக்கறதுனால உங்களுக்கு நன்மை தான் வரும். இந்த செடியை நீங்கள் நட்டு வச்சு பாருங்கள், நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.